ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து நான் எதுக்கு எங்கள் வீட்டு மாடிக்கெலாம் வந்திருக்கேன்னா, இன்றைக்கி குருவி பறவைகளுக்கெல்லாம் நான் வந்து இப்போ வந்து தண்ணி வைக்க போகிறேன். கோடைக்காலம் வெயில் காலம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நீங்களும் தண்ணி ஊற்றுங்க, நம்மளுக்கு நல்லது தான். ஓகேவா? வாங்க நம்ம ஃபஸ்ட் போய் தண்ணி ஊற்றுற போய் பார்க்கலாம் வாங்க. இந்த தாம்பழத்தில் தான் நான் வந்து ஊற்ற போகிறேன். வாங்க போய் ஊற்றலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இது வச்சுக்கணும். இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் இது ஒரு சட்டிக்கு சின்னோண்டு ஒரு சட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு டைலர் பெருசில் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே இது நடுவில் இதை வச்சுக்கோங்க. நடுவில் வச்சுட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது வந்து இதில் வந்து நான் எழுதி வச்சுருக்கேன். என்ன எழுதியிருக்கேன்னா, பறவைகளின் தண்ணீர் குடிக்க வேண்டிய இடம். இங்கே பாருங்க, வரைஞ்செல்லாம் வச்சுருக்கேன், யார் மார்க்கெலாம் போட்டிருக்கேன். வாங்க வைக்கலாம். நம்ம இங்கே வச்சாச்சு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணின்ட்டு. இப்போ ஊற்றலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எதுக்கு இந்த பேடு, இந்த சட்டி, இதெல்லாம் வச்சுருக்கேன்னா, இது மட்டும் தான் நீங்கள்லாம் வைப்பீங்க. நான் எதுக்கு இதெல்லாம் வச்சுருக்கேன்னா, அது கொஞ்சம் வசதியாக இருக்கும், அதான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஈரமாக இருந்துச்சுன்னா இங்கே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். வெயிலாக இருந்துச்சுன்னா அது வந்து இங்கே நின்றுக்கும். அதுக்கப்புறம் பேடு மேலே ஏறி இது படிக்க தெரிஞ்சால் அது படிச்சுக்கும், இல்லைன்னா போய் குடிக்கும். அதுக்கப்புறம் இதில் ஒரு ஜம்ப் பண்ணி இப்படி இப்படி ஆடிட்டு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு அப்படியே போயிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் நின்றுட்டு அப்படியே போய் ஒரு ஜம்ப் பண்ணி பொடக்குன்னு இங்கே குதிச்சு அதுக்கப்புறம் அது விளாண்டுட்டு இப்படியே தண்ணி குடிச்சிட்டு இங்கே ஏறி உட்காந்துக்கிட்டு இப்படியே விளாடும். இல்லைன்னா இங்கே உட்காந்துக்கிட்டு அப்படியே தண்ணி குடிச்சிக்கும், ஜாலியாக அப்படியே இருக்கும். இதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கேன். உங்களாலையும் முடிஞ்சால் இந்த மாதிரி நீங்கள் கட்டி வைங்க. நீங்கள் வந்து பறவைகளுக்கு வந்து தண்ணி வைங்க. அவ்வளோ வெயில் அடிக்குது. நம்மளுக்கு தண்ணி தாகம் அடித்தா இந்த வெயிலில் நம்ம கேட்டு குடிக்கலாம், அதுங்களுக்கு கேட்டு குடிக்க அது முடியாது. அதனால நீங்கள் வைங்க. நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு தான் நன்மை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இனிமேல் காலையில் காலையில் இந்த மாதிரி வச்சிங்கன்னா, இனிமேல் நீங்கள் டெய்லி இந்த மாதிரி காலையில் காலையில் வச்சுருங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்புறம் பார்க்கலாம். மறக்காத வச்சிருங்க. சாயங்காலம்லாம் வைக்கக்கூடாது, காலையில் தான் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காத வச்சிருங்க. உங்கள் குட்டீஸ்டையும் நீங்கள் சொல்லி இந்த மாதிரி வைங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லிட்டா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து உங்களுக்கு வந்து இந்த இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்ல வந்து இதை வந்து எழுதி அனுப்பிச்சி விடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் மீட் பண்ணலாம். மறக்காத வச்சிடணும், இல்லைன்னா நிமித்து போடுவேன்.